2004ஆம் ஆண்டு இந்திய பெருங்கடல் சுனாமி, இது பாக்ஸிங் டே சுனாமி என்று அழைக்கப்படுகிறது. இது வரலாற்றில் பதிவு செய்யப்பட்ட மிக மோசமான இயற்கை பேரழிவுகளில் ஒன்றாகும். இது டிசம்பர் மாதம் 26ஆம் திகதி 2004ஆம் ஆண்டு அன்று நிகழ்ந்தது. மேலும் இந்தோனேசியாவின் வடக்கு சுமாத்ராவின் மேற்கு கடற்கரையில் 9.1 தொடக்கம் 9.3 ரிக்டர் அளவு கொண்ட கடலுக்கடியில் ஏற்பட்ட பாரிய நிலநடுக்கத்தால் தூண்டப்பட்டது. இந்த நிலநடுக்கம் சுந்தா அகழியில் நிகழ்ந்தது. இங்கு இந்திய தட்டுகள் பர்மா தட்டுகளின் கீழ் தள்ளப்பட்டதன் மூலம் பாரிய நிலநடுக்கத்தின் காரணமாக கடல் நீர் பெருமளவில் இடம்பெயர்ந்தது. இதன் மூலம் சக்தி வாய்ந்த சுனாமி அலைகளை உருவாக்கி 14 நாடுகளில் உள்ள கடலோரப் பகுதிகளை அழித்தது. இச்சுனாமி முன்னெப்போதும் இல்லாத வகையில் அழிவை ஏற்படுத்தியது. 2,30,000த்திற்கும் மேற்பட்ட உயிர்களை காவு வாங்கியது மற்றும் மில்லியன் கணக்கான மக்களை இடம்பெயர்த்தது. இந்தோனேசியா, இலங்கை, இந்தியா, தாய்லாந்து மற்றும் மாலைதீவு ஆகிய நாடுகள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டன. இலங்கையில் மட்டும் 30,000த்திற்கும் மேற்பட்ட இறப்புகள் பதிவாகியுள்ளன. இலங்கையின் கிழக்கு மற்றும் தெற்கு கடற்கரைகள் பேரழிவின் சுமைகளை தாங்கியுள்ளன. கரையோர சமூகங்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு எண்ணற்ற குடும்பங்கள் வீடற்றவர்களாகவும் வாழ்வாதாரங்களை இழந்தவர்களாகவும் ஆக்கப்பட்டனர். சாலைகள், கட்டிடங்கள் மற்றும் பயன்பாடுகள் போன்ற உள்கட்டமைப்புகள் விரிவான சேதத்தை சந்தித்தன. மேலும் மனிதாபிமான நெருக்கடியை அதிகப்படுத்தியது. சுனாமியின் சுற்றுச்சூழல் பாதிப்பும் அதே அளவு கடுமையாக இருந்தது. சதுப்பு நிலங்கள் மற்றும் பவளப்பாறைகள் உள்ளிட்ட கடலோர சுற்றுச்சூழல் அமைப்புகள் பெரிதும் சேதமடைந்தன. விவசாய நிலங்கள் உப்பு நீர் உட்புகுந்து உள்ளூர் உணவு உற்பத்திக்கு இடையூறு ஏற்படுத்தியதால் பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டது. இப்பேரழிவு இயற்கை வளங்களை அழித்தது மட்டுமல்லாமல் இதுபோன்ற பேரழிவு நிகழ்வுகளுக்கு கடலோரப் பகுதிகள் முழுதாக பாதிக்கப்படுவதையும் எடுத்துக்காட்டுகிறது. பேரழிவிற்கு பதிலளிக்கும் விதமாக சர்வதேச சமூகம் முன்னெப்போதும் இல்லாத அளவிலான மனிதாபிமான உதவிகளை திரட்டியது. நிவாரணம் மற்றும் மீட்பு முயற்சிகளுக்கு சுமார் $14 பில்லியன் மேலாக உறுதியளித்தது. திறம்பட முன்கூட்டிய எச்சரிக்கை அமைப்புகளின் முக்கியமான தேவையையும் இச்சோகம் அடிக்கோடிட்டுக் காட்டுகிறது. இது 2006இல் இந்திய பெருங்கடல் சுனாமி எச்சரிக்கை அமைப்பை நிறுவுவதற்கு வழிவகுத்தது. இது எதிர்காலத்தில் ஏற்படும் சுனாமிகளின் தாக்கத்தை குறைக்கும் நோக்கத்தில் இருந்தது.
புனரமைப்பு முயற்சிகள் பேரழிவை எதிர்க்கும் உள்கட்டமைப்பை கட்டியெழுப்புதல் மற்றும் வாழ்வாதாரங்களை மீட்டெடுப்பதில் கவனம் செலுத்துகின்றன. இருப்பினும் மீட்பு செயல்முறை நீண்டது மற்றும் பல பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு சவாலாகவும் அமைந்திருந்தது. சுனாமி பேரிடர் தயார்நிலை மற்றும் உலகளாவிய ஒத்துழைப்பின் அவசியத்தை அப்பட்டமாக நினைவூட்டியது. இது முன்கூட்டியே எச்சரிக்கை வழிமுறைகள் மற்றும் பொது விழிப்புணர்வு ஆகியவற்றில் உள்ள இடைவெளிகளை வெளிப்படுத்தியது. பாதிக்கப்படக்கூடிய மக்களை பாதுகாக்க தொழில்நுட்பங்கள் மற்றும் கல்வியில் முதலீடு செய்வதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. பேரழிவின் வடுக்கள் எஞ்சியிருந்தாலும், கற்றுக்கொண்ட பாடங்கள் இதேபோன்ற நிகழ்வுகளின் அபாயங்களை நிர்வகிப்பதற்கும் குறைப்பதற்கும் சர்வதேச அணுகுமுறைகளை வடிவமைத்துள்ளன. இந்நினைவு நாளில் இப்பேரழிவில் உயிர் நீத்த அனைத்து மக்களுக்கும் குடும்பத்தாருக்கும் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிப்பதோடு அவர்களுக்காக பிரார்த்தனைகளில் ஈடுபடுவோம்.